வஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் ஒரு கெட்ட உயிரை பறிக்கும் போது எடுக்கும் தோற்றத்தை எனக்கு காண்பியுங்கள் என கோரினார்கள். மலக்குல் மௌத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து கூறினார்கள், இப்ராஹிமே, உங்களால் அதை பார்க்க முடியாது, நீங்கள் அதை தாங்க மாட்டீர்கள் என்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வற்புறுத்தி கேட்கவே மலக்குல் மௌத் கூறினார், உங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். பின்னர் மலக்குல் மௌத் என்னை பாருங்கள் என்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பார்த்தார்கள், மிக கருத்த நீண்ட முடிகளை உடைய ஒரு மிகப்பெரிய உருவம் அவருக்கு முன் நின்று கொண்டிருந்தது. அந்த உருவம் முழுவதுமாக கருப்பு ஆடையை அணிந்து கொண்டிருந்தது. அதன் காலடிகள் பூமியிலும் அதன் தலை வானத்திலும் இருந்தது. இன்னும் சகித்துக் கொள்ளவே முடியாத அளவுக்கு ஒரு துர்நாற்றம் அந்த உடலிலிருந்து வீசிக்கொண்டிருந்தது. நெருப்பு அதன் காது வழியாகவும் மூக்கு வழியாகவும் எரிந்து கொண்டிருந்தது. அதன் முடிகள் மனிதர்களைப் போலவே இருந்தது. அந்த மனிதர்களின் மூக்கு வழியாகவும் காது வழியாகவும் நெருப்பு பீறிட்டுக் கொண்டிருந்தது. இந்த உருவத்தை பார்த்த உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மயக்கமுற்றே விழுந்து விட்டார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்தெழும்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் மலக்குல் மௌத்தை பார்த்து கூறினார்கள், இந்த உலகத்திலிருந்து ஏதாவது ஒரு தீய உயிர் பறிக்கப்படும் பொழுது அது செய்த குற்றங்களுக்காக வேறு எந்த தண்டனையுமே தேவையில்லை. இந்த உருவத்தை ஒரு தடவை கண்ணால் பார்ப்பதே போதுமானது என்றார்கள். இவர்தான் மலக்குல் மௌத்.